அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். புழக்கத்தில் இன்றைக்கு நிறைய வாகனங்கள் வந்துவிட்டது. புல்லட்டு ட்ரெயின் எல்லாம் பெருமையாக பேசக்கூடிய காலம் இக்காலம். விமானம் முதல் கொண்டு நாம் பயணிக்கின்ற அன்றாடம் பயணிக்கின்ற இரு சக்கரம் வாகனம் வரை அது சிறப்பாக செயல்படுகிறது. எவ்வளவு பாரத்தையும் சுமந்து இழுத்து செல்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்றைக்காவது யோசித்திருக்கிறீர்களா? அதற்குள் பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த இன்ஜின் தான் எல்லாவற்றையும் இழுத்து செல்கிறது. ஒரு பெரிய ஊரையே அப்படியே வானளவுக்கு உயர்த்தி செல்லப்படுவதைப் போல ஒரு 800 பேர் பயணம் செய்யக்கூடிய விமானம் அப்படியே எல்லோரையும் மேலே உயர்த்தி அவர்களுடைய இலக்கை கொண்டு போய் அந்த விமானம் சேர்க்கிறது. எல்லா சுமையையும் இழுப்பது இன்ஜின் என்பதை நாம் அறிவோம். அதே போலத்தான் மனிதர்களுக்கும் அவன் உற்சாகமாக செயல்படுவதற்கு இறைவன் ஒரு இன்ஜினை அமைத்திருக்கிறான். அதுதான் சிந்தனை, உள்ளம் என்கின்ற இந்த இன்ஜின். இந்த இன்ஜின் பழுதாகிவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, அன்றாடம் இயல்பான வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். அந்த இன்ஜின் பழுதாகிவிட்டால் நம்முடைய நடவடிக்கைகளில் வித்தியாசம் தெரியும். எப்பொழுதெல்லாம் அந்த இன்ஜின் பழுதாக போகிறது, எப்பொழுதெல்லாம் அந்த இன்ஜின் பழுதாக கூடிய சூழல் ஏற்படுகிறதோ அப்பொழுது அந்த இன்ஜினை, உள்ளம் என்கின்ற அந்த இன்ஜினை சரி செய்வதற்கு ஏராளமான வழிகளை மார்க்கம் கற்றுத்தருகிறது. எப்பொழுதும் நம்மை உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டும். சிலர்களை பார்க்கலாம், பரம ஏழையாக இருப்பார், அன்றாடம் காட்சிக்கு பொருத்தமானவராக இருப்பார். ஆனால் உலக பணக்காரனை போல உற்சாகமாக வாழ்க்கையை நடத்துவார். சிலர்கள் நிறைய அக்கௌண்ட்டிலே பணம் வைத்தும் பல காம்ப்ளெக்ஸுகளை கட்டியிருந்தும் அவர்கள் ஏனோ உற்சாகமின்றி வாழ்க்கையை நடத்துவதை பார்க்கிறோம். என்ன காரணம்னா, அந்த உள்ளம் என்கின்ற இன்ஜின் அவருக்கு பழுதாகி இருக்கிறது. இந்த இன்ஜின் உற்சாகமாக வைத்து கொள்வதற்கு மார்க்கம் நிறைய விஷயங்களை சொல்கிறது.
எப்பொழுதும் நீங்கள் நேர்மறையாகவே சிந்தியுங்கள். ஆல் is well என்று சொல்லப்படுவதைப் போல எல்லாம் இறைவன் நாட்டப்படி அல்லாஹுவின் கிருபையால் சிறப்பாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால், எப்படி வானளவுக்கு விமானம் என்கின்ற அதை அந்த இன்ஜின் இழுத்து பல மக்களை சுமந்து செல்கிறதோ, அதே போல நம் உள்ளம் என்கின்ற இந்த இன்ஜின் அப்போ சரி செய்யப்பட்டு அது சீராக இருந்தால் நம்மை உற்சாகமாக அது வழி நடத்தும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.